நம்மளுடைய சூப்பரான சுவையான dates halwa ரெடி ஆயிடுச்சு. இதே
அம்மா பேசணும் அல்வா வேறு லெவல் டேஸ்ட் கைஸ். பேசணும் அல்வான்னு கண்டே பிடிக்க முடியல guys.
Hi friends, Mithu Rudhu Cooking Channel நம்ம இன்னைக்கு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டிஷ் தான் செய்ய போகிறோம். அதுவும் பேரிச்சம்பழம் சும்மா கொடுத்தா சாப்பிடவே சாப்பிடாதுங்க குழந்தைங்க. அதுக்காண்டி நம்ம இன்னைக்கு பேரிச்சம்பழத்துலேயே ரொம்பவே பிடிச்சமான அல்வாவா ரெசிபி எப்படி செய்ய போகிறோம் தான் பார்க்க போகிறோம். வாங்க அதுக்கு வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு பேரிச்சம்பழம் இந்த பாருங்கள், இந்த மாதிரி கொட்டையெல்லாம் எடுத்துட்டு வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். ஒரு 100 கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான அளவு நட்ஸு, நெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன். அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், ரொம்பவும் ஹெல்த்தியான டிஷ். இப்போ நம்ம அடுப்பை வச்சிட்டோம். தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க பேரிச்சம்பழத்தை ஊற வச்சாலும் சரி, இப்போ இதோட ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துருக்கோம். அந்த ஒரு டம்ளர் தண்ணியில் இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க 200 கிராம் பேரிச்சம்பழத்தை அப்படியே ஊற்றி ஊற வச்சிடணும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா சூடாக இருக்குது, பேரிச்சம்பழம் நல்லா கொதிக்குது. இப்போ அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிக்குவோம். நல்லா இது ஒரு 10 நிமிஷம் சாஃப்டாக ஊறணும், அதனால் ஊற வச்சுருவோம். பேரிச்சம்பழம் நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. எந்த அளவுக்கு வெந்துருச்சு பாருங்கள் இதுலேயே. இப்போ இதை தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு நம்ம வெறும் டேட்ஸை மட்டும் அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த பேரிச்சம்பழத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். இப்போ நல்லா மூடி போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடுவோம். இந்த தண்ணி இருக்கட்டும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் இன்னும் நல்லா நைஸாக அரைக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா அந்த தண்ணி, அதை அது கூட சேர்த்துக்குவோம். ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறமா தண்ணியை சேர்த்துக்குவோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்குவோம். இப்போ பாருங்கள், நல்லா எந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி அரைச்சிருக்கோன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக எல்லாமே ஒன்றா அரைச்சாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சிட்டோம். இப்போ நம்ம நட்ஸு நீங்கள் ரோஸ்ட் பண்ணலைன்னா எந்த நட்ஸு நீங்கள் எடுத்துருக்கீங்களோ அதை எல்லாத்தையுமே வறுத்து வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரி, கருப்பு திராட்சை எல்லாம் வறுத்து இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் நான் ரோஸ்ட் பண்ணலை. நீங்கள் நெய்யில் ரோஸ்ட் பண்ணிடுவாங்க, ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குவோம்.
இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடைசியாக ஊற்றணும். இப்போ நல்லா நெய் சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை அது கூட சேர்த்துக்கணும். இதை நல்லா அப்படியே கிண்டிகிட்டே இருப்போம். நல்லா நமக்கு கொஞ்சம் கூட ஒட்டாமல் சுழண்டு வரணும். நம்ம இப்போ அரைச்ச பேரிச்சம்பழத்து கூட நாட்டு சர்க்கரை 100 கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ அதை கைவிடாமல் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம குழந்தைங்க பேரிச்சம்பழத்தை சும்மா சாப்பிடும்போது சாப்பிடவே சாப்பிடாதுங்க. ஒரு சில குழந்தைங்களுக்கு நம்ம பேரிச்சம்பழம் நார்மலாக கொடுத்தா குழந்தைங்க சாப்பிடாது. இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அதுங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் எதில் செஞ்சதுனே தெரியாது. குழந்தைங்களுக்கு பேரிச்சம்பழம் இந்த மாதிரி டெய்லியும் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா முடி கொட்டுறது, ஹெச்பி நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது பாருங்கள், டெய்லி பேரிச்சம்பழம், கருப்பு திராட்சை இதெல்லாமே சாப்பிட சொல்லுவாங்க டாக்டர்ஸு. ஆனால் இதுங்க கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோம்னு சொன்னால் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காண்டி தான் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நான் அல்வா வந்து செஞ்சுருக்கேன். எங்கள் வீட்டு குட்டீஸு சுத்தமாக பேரிச்சம்பழம் சாப்பிடவே மாட்டாங்க. அல்வானா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் இந்த மாதிரி செய்கிறேன் நான். டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம நார்மலாக இருட்டு கடை அல்வா சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட்லேயே இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் தெறிக்கும், அதனால் சிம்மில் வச்சு வச்சு கிண்டணும். கொஞ்சம் கெட்டியானோன்னா மறுபடியும் ஹை ஃப்ளேம் மாற்றி மாற்றி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கார்ன்ஃப்ளவர் மாவு, அது கூட தண்ணி சேர்த்துக்குவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா தண்ணி சேர்த்துட்டு கெட்டி இல்லாமல் கிண்டிக்குவோம். பாருங்கள், நல்லா மாவு இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கிண்டிக்கிட்டோம். இப்போ இதை இது கூட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு கொஞ்சம் கூட கை எடுத்துடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டோன்னே கெட்டியாக பார்க்கும். இப்போ அது கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இப்போ எல்லாம் பொடியாக நுணுக்கி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த நட்ஸ் எல்லாத்தையும் அது கூட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
இப்போ பாருங்கள், நல்லா உருண்டு திரண்டு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம மீதி இருக்க 1 டேபிள் ஸ்பூன் நெய்யையும் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா சொலட்டி அப்படியே கிண்டி விட்டுருவோம். பார்க்கும்போதே அப்படியே நாக்கில் எச்சி ஊறுது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அல்வா நல்லா சூப்பராக பார்க்கவே டெம்டிங்காக இருக்குல்ல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான சுவையான dates halwa ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்துருக்கு பாருங்கள் நம்ம அல்வா.
அம்மா, பேரிச்சம்பழம் அல்வா எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப சுவையாக அருமையாக எங்கள் அம்மா செஞ்சுருக்காங்க. வேறு லெவல் டேஸ்ட் கைஸ். இந்த பேரிச்சம்பழம் அல்வா எனக்கு கண்டே பிடிக்க முடியல கைஸ். அந்த அளவுக்கு செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி குட்டீஸ்லாம் கண்டுபிடிக்க முடியாது. Mithu Rudhu Cooking Channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். பாய். சுகமே வரட்டும்.